Vijay bro, it's very wrong bro, very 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 wrong bro. பாண்டிச்சேரியில் போயிட்டு அங்கே அந்த காவல்துறை ரொம்ப பயங்கரமாக இருக்குது, இந்த காவல்துறையை பார்த்து தமிழ்நாட்டு காவல்துறை கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி பாண்டிச்சேரி போலீஸை பயங்கரமாக பிரைஸ் the Lord அப்படின்ற மாதிரி ரொம்ப தூக்கி வச்சு பேசினாங்க. அதே மாதிரி பாண்டிச்சேரி கவர்மெண்ட்டை பார்த்தும் தமிழ்நாடு கவர்மெண்ட்டு கற்றுக்கணும். முதல்ல பாண்டிச்சேரியோட கண்ட்ரோல் யார்கிட்ட இருக்கு தெரியுமா தெரியாதா? பேருக்கு தான் இங்கே ஒரு முதலமைச்சர், பேருக்கு தான் இங்கே ஒரு மினிஸ்ட்ரி, பேருக்கு தான் அங்கே ஒரு கவர்மெண்ட். மற்றபடி அதை முழுக்க முழுக்க கண்ட்ரோல் பண்ணுறது சென்ட்ரல் கவர்மெண்ட். அதோட அதிகாரம், அதாவது இப்போ முதலமைச்சர் தன்னிச்சையாக அங்கே முதல்ல ஒரு அதிகாரத்தை எடுக்க முடியாது. அதாவது டம்மியாக இருக்கிற ஒரு முதலமைச்சர் வெறும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு என்ன சொல்லுதோ அதை வெறும் கேட்டுக்கிட்டு உட்கார்ந்துருக்கிற ஒரு முதலமைச்சரை பயங்கரமாக ப்ரைஸ் பண்ணியிருக்காரு. இது வரைக்கும் அங்கே போனது தப்பு இல்லை, பேசுனது தப்பு இல்லை, செஞ்சது தப்பு இல்லை. ஆனால் Tamil Nadu police dummy police, Pondicherry police தான் பக்கா போலீஸ். நீங்கள் பார்த்தீங்களா, உண்மையில அந்த இடத்துல உங்களை எல்லாரும் எப்படி தூக்கி வச்சு பேசுவாங்க அப்படின்றது தெரியல. அதாவது இது என்ன, அவர் பேசுறதை கேட்டு அதை வந்து பயங்கரமா பூரிச்சு அதெல்லாம் வேற, அதெல்லாம் இருக்கக்கூடியது தான், அதெல்லாம் இருக்கணும் தான். ஏன்னா அப்படியே பார்த்து நீங்க என்ன பேசினாலும் அதை ரசிச்சு கைத்தட்டுற ஒரு மனநிலைமையில இங்க எல்லாரும் உங்களுக்கு அவங்க செட் ஆயிட்டாங்க, மேட்ரு தான். ஆனா என்ன பேசுறீங்க, அந்த பேசுறதுல இருக்கிறதுக்கான அர்த்தம் என்ன, அது எந்த அளவுக்கு வந்து நீங்க பேசுறதெல்லாம் வந்து உண்மை, அதை பத்தியெல்லாம் எவனுக்கும் எதை பத்தியும் கவலை கிடையாது. இப்போ பாண்டிச்சேரி போலீஸ் பயங்கரமான போலீஸ்னாங்க இல்லை, பாண்டிச்சேரி போலீஸ்ட எவ்வளவு போராட்டத்துக்கு அப்புறம் அந்த பொதுக்கூட்டத்துக்கு அனுமதி வாங்கினாங்கன்றது தெரியுமா? ரோட் ஷோன்னு ஒன்று கேட்டாங்க, முடியாதுன்னு மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லிட்டாங்க. முடியாது, உங்களுக்கு தர முடியாது, உங்க மேல எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. இதுதான் வந்து பாண்டிச்சேரி போலீஸ் சொன்ன மொதல் விஷயம். அதை எங்களால் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. தமிழ்நாட்டில் நடந்த மாதிரி நடந்துரும், தமிழ்நாட்டில் நடந்த மாதிரி நடந்துரும், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் வந்து பொதுக்கூட்டத்துக்கு வந்து அனுமதி கொடுத்தாங்க. பொதுக்கூட்டத்துக்கு அனுமதி கொடுக்குறப்ப என்ன சொன்னாங்கன்னா, நான் சொல்ற ரூல்ஸை நீ ஃபாலோ பண்ணினா இங்கே பொதுக்கூட்டத்துக்கு அனுமதி, உன் இஷ்டத்துக்கு உனக்கு ஒரு ரூல்ஸை போட்டு வச்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கெல்லாம் நாங்கள் அனுமதி தர முடியாது. இதுதான் பாண்டிச்சேரி போலீஸ் சொன்னது. என்ன சொல்ல போனால் பாண்டிச்சேரி கவர்மெண்ட் சொன்னது. இங்கே சிறப்பான பாதுகாப்பான எதிர்கட்சின்னு முதல்ல நீங்களே அப்படி முடிவு பண்ணிப்பீங்க, எனக்கு புரியலை. எதிர்கட்சி தானே நீங்கள். ஒரு எதிர்கட்சிக்காரன் என்ன பண்ணணும்? எதிர்கட்சியாகவே வச்சுக்கோங்க. எதிர்கட்சிக்காரன் என்ன பண்ணணும்? அந்த ஸ்டேட்ல இருக்கிற என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனையை அந்த கவர்மெண்ட் ஒழுங்கா செய்யலை, அந்த கவர்மெண்ட் ஒழுங்கா செய்யலை. அப்படித்தானே? அதானே ஃபார்முலா. இப்போ மு.க. ஸ்டாலின் வந்து நல்ல முதலமைச்சர், ஒன்றிய அரசு தான் வந்து ஒத்துழைக்க மாட்டேங்குது. இப்படியா பேசுவீங்க தமிழ்நாட்டில்?
மு க ஸ்டாலின் அதாவது செய்ய வேண்டிய கடமை எல்லாமே வந்து மு க ஸ்டாலினுக்கு தான் இருக்கு. அவர் தான் செய்யணும். அவர் தான் வந்து தமிழ்நாட்டை டெவலப்மெண்ட் இல்லாத ஒரு அண்டர் டெவலப்மெண்ட் ஸ்டேட்டாக வச்சிருக்கார். அப்படித்தானே பேசுறீங்க? நம்ம பேசுறது அப்படித்தானே பேசுவோம். அப்போ பாண்டிச்சேரியில் போயிட்டு என்ன பேசியிருக்கணும்? பாண்டிச்சேரியில் எவ்வளவோ லிஸ்ட்டு போகிறாப்புல. ரேஷன் கடை இல்லை, மருத்துவ வசதி இல்லை, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லை, IT company இல்லை, தொழில்துறை இல்லை, மக்களுக்கு சரியான சாலை வசதி இல்லை, கழிப்பறை வசதி கூட கிடையாது. இதுக்கெல்லாம் காரணம் அந்த கவர்மெண்ட்டு இல்லை, அதாவது அந்த முதலமைச்சர் இல்லை. அப்படித்தானே? அப்படி ஒன்றுமே செய்யாத முதலமைச்சர் எப்படி நல்ல முதலமைச்சர் ஆவார்? எனக்கு அதுதான் புரியல. இல்லை, எல்லாத்துக்கும் ஒன்றியத்தோட கையே எதிர்பார்த்து உட்கார்ந்து இருக்கிற முதலமைச்சர் எதுக்கு முதலமைச்சராக இருக்கிற? அந்த ஸ்டேட் எதுக்கு ரன் பண்ணணும்? பேசாமல் டைரெக்டாக ஒன்றியத்து கையிலே கொடுத்துட்டு போயிடலாமே, சொல்லியிருக்க வேண்டியது தானே. சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பார்த்து சொல்லியிருக்கலாம்ல சார், ஏன் சொல்லலை? அப்புறம் மனசாட்சின்னு ஒன்று இருந்தால் சொல்லணும். உண்மையிலேயே உங்களுக்கு மனசாட்சின்னு ஒன்று இருந்தால். இந்த கரூருக்கு உள்ள நான் அந்த 40 பேரை கொலை பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு நன்றி உரை ஒன்று சொன்னீங்க பார்த்தீங்களா? போலீஸ்க்கு, காவல்துறைக்கு சிறப்பான சேவை, பயங்கரமான பாதுகாப்பு, பக்காவான ஏற்பாடு, மனமார்ந்த நன்றி. ஏன் சொன்னீங்க? அங்கே சொல்லியிருக்க வேண்டியதானே, இது காவல்துறையா, இவங்கெல்லாம் பேங்க்ல செக்யூரிட்டி கார்டாக கூட நிற்கிறதுக்கெல்லாம் வக்கு இல்லாதவங்க, சொல்லியிருக்க வேண்டியதானே. இப்படி ஒரு மோசமான ஒரு ஏற்பாட்டை நான் பார்த்ததே கிடையாது. ஏன் அங்கே சொல்லலை? உங்களுக்காக கால் கட்டுக்கு அங்கே நின்றுக்கிட்டு இருந்தாங்க, கால் கட்டுக்கு நின்றுட்டு இருந்தாங்க. 7 மணி நேரம் நீங்கள் எவ்வளோ தூரம் லேட்டாக வந்தாலும் உங்கள் கூடவே உங்களுக்காக வந்து பாதுகாப்பு கொடுத்து உங்களை பத்திரமா கூட்டிகிட்டு போகிறதுக்காக மட்டும்தான் காவல்துறை இருக்குதான் தமிழ்நாடு. எவ்வளோ பெரிய தப்பு, எவ்வளோ தூரம் உங்களை சேஃபாக கொண்டு வந்து சேஃப். அவங்க இல்லைன்னா நீ கரூரை விட்டு வெளியிலேயே போயிருக்க முடியாது. நிஜமா அவங்க மட்டும் அந்த வழியை ஏற்படுத்தி கொடுக்கல, கண்டிப்பாக தடியடி பிரயோகம் பண்ணாங்க. எதுக்காக தடியடி பண்ணாங்க? வழியை விடுங்கடான்னு சொன்னாங்க. மற்றபடி வராதுன்னு சொல்லலை, வழியை விடுங்கடான்னு சொன்னாங்க. இங்கே நிற்காத, ஓடு, கலைஞ்சு போ, கரூரில் கூட்டம் போடாத, விஜய்க்கா வரக்கூடாது அப்படிலாம் எதுவுமே சொல்லல. விஜய் வெளியில போகணும், வெளியில விடுங்கடான்னு. இப்போ அங்கே பாண்டிச்சேரியில் தடியடி நடக்கலன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? பாண்டிச்சேரியில் ஒரு பாசுக்கு 3 பேருன்னு சொல்லி உள்ளே வந்தாங்களாம். அப்படிதான் சொல்லி கொடுத்தாங்களாம். அப்படி சொல்லி கொடுத்ததுக்கு 3 பேர் வந்ததுக்கு 3 பேர்லாம் விட முடியாது, ஒருத்தன் தான் விட முடியும், மற்ற 2 பேரும் தெரிச்சு போனா சண்டைக்கு போயிருக்காங்க, அடிச்சு விரட்டி விட்டுருக்காங்க, ஓடு அப்படின்னு. பாசு வச்சிருக்கவனே உள்ள விட மாட்டேன்னு சொல்லி எருமை மேலே பாசை கட்டி உள்ள விடுங்கடான்னு சொல்லி அடம் பிடிச்சா சார் ஒருத்தன். எவ்வளவு குழப்பம். வரும் 20 லட்சம் பீப்புள், அவ்வளவுதான், அதுக்கு மேலே கிடையாதுங்க. வெறும் 20 லட்சம் என்டையர் அந்த டெரிட்டரியோட மக்கள் தொகையே அவ்வளவுதான். அந்த மக்கள் தொகையை கம்பேர் பண்ணுறப்ப தமிழ்நாட்டோட ஒரு சின்ன ஸ்டேட்டு, சின்ன டிஸ்ட்ரிக்ட் போதும், மாவட்டம் போதும், மாநிலம்லாம் இல்லை, சின்ன மாவட்டத்தோட நிர்வாகம் தான் இங்கே.
உங்களுக்கு அங்கே போயிட்டு அது அந்த கவர்மெண்ட்டை என்ன பிரச்சனை, அந்த கவர்மெண்ட்டுக்காரன் கழுவி ஊத்துறான் தெரியுமா? அங்கே உள்துறை அமைச்சராக இருக்கார்ல நமச்சிவாயம் ஐயா, ஒரு இளவும் தெரியாம எவனோ எழுதி கொடுத்ததை வந்து இங்கே உளறி கொட்டிட்டு எங்க உசுரை வாங்கிட்டு இருக்கான்னு சொல்லாம சொல்லிட்டு போயிட்டான். அரசியல்னா என்ன, அது எப்படி செயல்படும், ப்ராசஸ் என்ன, ஸ்ட்ரக்சர் என்ன, ப்ரொசீஜர் என்ன, எதுவுமே தெரியாது. சும்மா லிஃப்ட். அதாவது அவர் அசிங்கப்பட்டார். சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஒரு ஸ்டேட்டோட மினிஸ்டர் வந்து டிசைட் பண்ணும் அப்படின்ற அறிவு தான் வந்து விஜய்க்கு இருக்கு அப்படின்ட்டு போறார். உண்மையில நீங்க பேசுனது இது வெறும் ஒரு அரசியலுக்காக பேசுறோம். உங்களை புதுச்சேரியில் ஆட்சியை பிடிக்கணும் என்ன பண்ணிருக்கணும், என்ன பண்ணியிருக்கணும்? அங்கே இருக்கிற ஐயா ரங்கசாமி முதலமைச்சர், அவர்லாம் ஒரு முதலமைச்சரா? இந்த முதலமைச்சரை நம்பி எப்படி இதெல்லாம் வந்து மக்கள் இருக்கிறாங்கன்னு தெரியல. மக்கள் ஏமாந்து போயிட்டாங்க. இப்படித்தானே பேசியிருக்கணும். இப்படி பேசியிருந்தா பரவாயில்லையே. அப்புறம் அங்கே போயிட்டு நீங்கள் எப்படி ஆட்சியை பிடிப்பீங்க? அவர் நல்லா இருக்காரு, நீ ஒரு 4 நாள் இருந்துக்க, நான் ஒரு 4 நாள் இருந்துக்கிறேன், அந்த டீலிங் ஏதாவது ஓடுதான்? எந்த அளவுக்கு புரியல. வாய் இருந்தா எப்படி வேணாலும் எங்கே வேணாலும் எதை வேணாலும் அங்கே போய் உட்காந்து திமுக திட்டிட்டு இங்கே உட்காந்துட்டு இங்கே யாரும் உங்களை கேட்க போற? இங்கே நீங்கள் அதான் பேசுறதுல தப்பே கிடையாது சார். ஆனால் என்ன பேசுகிறோம், அது பேசுறதுக்கான விளைவு என்ன, இந்த பேசுறதுக்கு ஏதாச்சும் மீனிங் இருக்கா தெரியல. அவர் பேச்சை கேட்ட உங்களுக்கு ஏதாச்சும் உண்மையிலே பிரயோஜனமாக பாண்டிச்சேரியில் போய் பேசினாருன்னு தோணுச்சுன்னா சொல்லு. நன்றி.